அப்புறம் விஜய் டிவி ஃபேம், பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியா வச்சுருக்கிற ஒரு சிறந்த நடிகை, வெரி குட் ஹியூமன் பீயிங். என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு டெம்பிளில் பிள்ளையார்பட்டிக்கு நான் போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து கோயின்சிடெண்ட்டாக மீட் பண்ணேன். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அஹ், இதுவரையும் கொண்டு வந்திருக்கு. I'm really happy and thank you so much Sai Gayathri, Vijay T V fame Sai Gayathri. Then Anbu Selvan sir, நிறைய பேருக்கு வந்து அஹ், இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ சங்கங்கள் இருக்குது, ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ஸ் இருக்குது. ஆனால் அன்பு செல்வன் சார் வந்து சூப்பராக அவருடைய சங்கத்தில் இருக்க உறுப்பினருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. நான் எல்லா சங்கத்துலேயுமே இருக்கேன். ஐ மீன் ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து அஹ், Tamil film producer council, guild and Anbu Selvan sir சங்கம். பட் மற்ற ரெண்டு கவுன்சிலும் பண்ணாத ஹெல்ப்கள் வந்து ஒரு ஃபோன் கால்லேயே வந்து இவர் பண்ணி கொடுத்துருவார் அன்புச்செல்வன் சார். ஸோ அவருக்கு என் நன்றிகள். இன்று வந்ததுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
கேட்குறேன் யாருன்னு யார் கொடுக்குறேன் உங்களுக்கு
அப்புறம் நீங்கள் இப்போ இந்த ஜெய் விஜயம் படத்தோட ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ப்ரொமோ பார்த்துருப்பீங்க.
ஜெமினி லேப் போகிறோம்ல,
அது எங்கள் ஏக்யூ மூவிஸ் ஆப்பில் நாங்கள் பண்ணுற ஒரு ரியாலிட்டி ஷோக்கான ப்ரொமோ.
வடை ஸ்டேஷன்லேருந்து டிஃபன் ஷாப் வரும்ல, நீலமயில்னு ஒன்று வரும்ல, கார்னர் வரும்ல,
அதோட லான்ச் வந்து நாங்கள் செப்பரேட்டாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம். பட் இப்போ நாங்கள் கண்டஸ்டன்ஸ் நெக்ஸ்ட் சீசனுக்கு கண்டஸ்டன்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி ஃபினிஷ் ஆன அஹ், ஒரு டெமோ ஒன்று வச்சுக்கலாம்.
நீங்கள் வாங்கிட்டு வாங்க. எல்லாம் நான் தான் வாங்கி சாப்பிட்டு எல்லாம் நான் தான் வாங்கி கொடுத்தேன். பில்டிங்கு.
அந்த ப்ரோமோ தான் நீங்கள் பார்த்தீங்க. டீம் லீடர் டீம் லீடர்ன்ற ஒரு show, reality show A Q movies ஆப்பில் பண்ணுறோம். ஸோ அதில் ஆக்ட் பண்ண காதல் சுகுமார் ஆஹ், என் கூட வந்து ஆல்ரெடி மாம்பரம் மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூவி வெகு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ காதல் சுகுமாருக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் காமெடி ஜங்ஷன் ஃபேம் ஜெயச்சந்திரன், அவரும் ஆஹ், அவருடைய பிஸியான ஸ்கெட்யூலில் வந்து ஆஹ், இன்னைக்கு வந்திருக்காரு. Thank you so much Jayachandran. Then என்னுடைய ஃபேன்ஸ் கிளப் ஃபேன்ஸ் கிளப்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா வந்து பிஆர்ஓ, எங்கள் படத்தோட பிஆர்ஓ வேலு வந்து, சார் யார் யார் கெஸ்ட் வருவாங்க நாங்கள். ஸோ நான் கூப்பிட்டப்ப வந்து உடனே எனக்கு ஓகே சொல்லி வந்தது சாய் காயத்ரி. அவங்க நான் ஒரு ஒன் மந்த் பேக் சொன்ன இந்த டேட்டை அவங்க அதுக்கு கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஷூட்டிங்கு தான் வந்திருக்காங்க. எங்கள் படத்தோட ஹீரோயின் அக்ஷயா கண்டமுத்தன், நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண ஹீரோயின் அமைச்சர் ரிட்டர்ன்ஸில். அவங்களுக்கு அவங்களும் விஜய் டிவியில் ஆஹா கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களால வந்து லீவ் எடுக்க முடியுன்ட்டாங்க, அவங்க வரலை. பட் சாய் காயத்ரி வந்து அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. சபரிமலைக்கு போயிருக்காரு. ஸோ சபரிமலையில் வந்து ட்ரெயின் வந்து ஏதோ ப்ராப்ளம் பண்ணாங்க. ஸோ அதில் வர முடியாத வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். ஸோ விதா இதை தவிர மற்றவங்க வந்து எப்படின்னா ஆம், யாரை கூப்பிட்றது, ஐ மீன் கெஸ்ட்டுன்னு வந்து அஹ், யாரை கூப்பிட்றது வந்து ஒரு பெரிய இது இருக்குது. எனக்கு வந்து எப்படின்னா, இப்போ பொதுவாக சொல்லணும் தப்பாக நினச்சிக்காங்க, நான் சில ஃபங்க்ஷன்ஸ் பார்ப்பேன். சில ஃபங்க்ஷனை பார்க்கும்போது வந்து வர்ற செலிப்ரிட்டிஸ் வந்து அந்த படத்தோட விஷயங்களை பேசாமல் கண்டென்ட்டுக்காக, அதாவது அஹ், எல்லா பிளேமையும் வந்து மீடியா மேலே போடுறாங்க. மீடியா வந்து ஏதாவது கண்ட்ரவர்சியாக பேசினா தான் மீடியா வந்து அதை வந்து கவரேஜ் பண்ணுவாங்க, அதை வந்து போடுவாங்கன்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு வந்து பாசிட்டிவாக வேணும். நான் ஒரு பாசிட்டிவான ஆள். நான் பாசிட்டிவாக இல்லைன்னா நான் இத்தனை வருஷம் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியாது. ஸோ பாசிட்டிவாக இருக்கணும் எப்போவுமே. இவங்க வந்து எப்படின்னா வந்து நெகட்டிவாக பண்ணுறாங்க. ஸோ அவங்கள வந்து எனக்கு கூப்பிட்றதுக்கு விருப்பமே இல்லை. ஸோ அதனால் வந்து அஹ், நான் அவங்கள யாருமே கூப்பிடல. நான் கூப்பிட்ட என்னுடைய பாசிட்டிவான ஆட்கள் யார் எக்ஸ்ட்ரான்னா K Rajan sir, Sai Gayathri, Kaadhal Sukumar, comedy junction fame Jayachandran தவிர என்னுடைய ஃபேன்ஸ் கிளப், அதாவது எனக்கு ஃபேன்ஸ்ன்னு சொல்லி வந்ததுன்னா நான் டிவி ஜீ தமிழில் நான் வந்து பண்ண அந்த நீதானே இந்த பொன் வசந்தம் மூலமாக எனக்கு நிறைய ஃபேன்ஸ் வேர்ல்டு வைட் கிடைச்சாங்க. அந்த ஃபேன்ஸ் இன்னும் அந்த சீரியல் நான் ஸ்டாப் பண்ணி ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் என்னை மறுபடியும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஏங்கிக்கிட்டு எனக்காக வந்து ஃபுல்லாக நான் இந்த மூவியில் கூட ஜெய் விஜயம் படத்தோட நான் போட்ட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், நீதான் அந்த பொண்ணு போட்ட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், எல்லாமே என் ஃபேன்ஸ் எனக்கு அன்பா வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ எடிட்ஸ், அந்த சீரியலோட எடிட்ஸ் ஆகட்டும், நான் பண்ண படங்களாகட்டும், நான் வந்து தெலுங்குல பண்ண மூவிஸு, கன்னடத்தில் பண்ண மூவிஸு, தமிழில் பண்ண மூவிஸை வச்சு டெய்லி எடிட்ஸ் பண்ணிக்கிட்டு எனக்காக என்ன பார்க்கறதுக்காக வந்து அவங்க வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஃபேமிலியாக வந்து என் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ நான் இந்த சீஃப் கெஸ்ட்டை தவிர என்னுடைய இந்த ஜெய் விஜயம் இந்த படத்தோட ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சில் என்னுடைய fans club main official members, அதாவது பிரசிடெண்ட், அவங்க வந்து வந்தால் நல்லா இருக்கும் ஃபீல் பண்ணேன். ஸோ என்னுடைய ஃபேன்ஸ் கிளப்லேருந்து first Jai Akash world wide fans கிளப்போட president Mrs Meena Arun அவங்கள வந்து அஹ், வரவேற்கிறேன். ஸோ அது எங்கேயுமே லேக் ஆகிடக்கூடாது. இப்போ மைக்கேல் அகஸ்டினோட காமெடி நல்லா இருந்தால் கூட அது வந்து கதையோட தான் வரணும், செப்பரேட்டாக போகக்கூடாதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி சப்போர்ட்டாக இருந்த இந்த படத்தோட எடிட்டர். அவர் ஏற்கனவே ஒரு படம் அவர் கூட டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு, டேரக்டராக ஒரு படம் பண்ணியிருக்காரு. ரூட்டுன்ற படம் டைரக்ட் பண்ண ஏசி மணிகண்டன், அஹ், அவரை வந்து மேடை கலைக்கிறேன். Thanks to all my chief guest. வந்த எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். அஹ், நல்ல உள்ளங்களை தான் நான் கூப்பிட்ருக்கேன்.
ரெடி, கண்டென்ட் மட்டும் பேசுவோம். ஓகே, யூஸ்வல் இதெல்லாம் ஏற்கனவே பண்ணியாச்சு. ஸோ இந்த படம் ஜெய் விஜயம். ஜெய் விஜயமன் எதுக்கு டைட்டில் வச்சோம்னா, ஆக்சுவலி என் பேர் ஜெய், விஜயமன்னா வெற்றி, அதே ஒரு பாசிட்டிவாக இருக்கணுன்றதுக்காக தான் ஜெய் விஜயம்னு வச்சேன். நான் இதுக்கு முன்னாடி அமைச்சர் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன், பெரிய பட்ஜெட்டில். அதாவது கேமராவுக்கு வந்து ஒரு நாளைக்கு thirty six thousand, lights bill எக்கச்சக்கமான லட்ச லட்சங்கள் வந்துச்சு. பட் கதை வந்து முக்கியம். அதாவது நான் மற்ற படங்களை சொல்லாமல் நான் நடித்த படமே சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அந்த படங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரிச்சாக இருக்கும், நிறைய ஃபேமஸ் ஆக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் கதை வந்து மக்களை போய் சேரலை. ஸோ நிறைய பேர் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஜெய் ஆகாஷ் நீங்கள் பார்க்கறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கீங்க, நல்லா ஆக்ட் பண்ணுறீங்க, நல்ல கதையை வந்து செலக்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ நானும் நிறைய கதைகளை கேட்டேன், எதுவுமே வந்து வித்தியாசமாக இல்லை. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு சினிமான்னா பைத்தியம். நான் பார்க்காத மூவிஸே இருக்காது. தமிழில் எந்த படத்தை வந்து நீங்கள் கேட்டால் நான் சொல்லிவிடுவேன். டைட்டில் சொன்னால் யார் ஹீரோ எல்லாமே சொல்லிவிடுவேன். அவ்வளோத்துக்கு எல்லா படமும் பார்த்துட்டேன். வேறு லாங்குவேஜ் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாமே பார்த்துட்டேன். பட் கேட்ட கதைகளை வந்து எனக்கு எப்படின்னா, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இப்போ வேற ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து அந்த கதை பிடிச்சிருந்தா அவங்க தான் பணம் போடுறாங்க. ஸோ என்னோட அவங்களுக்கு அக்கறை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணுவாங்க. நான் வந்து நான் எதிர்பார்க்குற சம்பளம் கொடுத்து நடிச்சு போயிடுவேன். பட் நான் ப்ரொடியூஸ் பண்ணணுன்னா ஏன்னா நான் என் கேரக்டர் எப்படின்னா, யாராவது கஷ்டப்பட்டால் என்கிட்ட இருக்க பணத்தை எல்லாம் கொடுத்துருவேன். ஆனால் நான் வந்து ஒரு பைசாவோட வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னை யாராவது ஒன் ருப்பி ஏமாத்துறவங்க எனக்கு பிடிக்காது. ஸோ எனக்கு வந்து பணத்தை வந்து வேஸ்ட் பண்ண பிடிக்காது. நான் வந்து எப்போவுமே நான் எனக்கு செலவு பண்ண மாட்டேன், மற்றவங்களுக்காக வந்து நான் கொடுப்பேன், எனக்கு நான் செலவு பண்ண மாட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொடியூஸ் பண்ண இந்த ஜெய் விஜயம் படம், இதுதான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணுற படம். அதுக்காக தான் ஜெய் ஆகாஷ் ஃபிலிம்ஸ் டைட்டில் வச்சுருக்கேன். நான் நடித்த படங்கள்லேயே கம்மியான பட்ஜெட்னா இந்த படம் தான். பட் ஆனால் நான் அதிகமாக பணம் கொடுத்தது இந்த படத்தோட மூலக்கதைக்கு. இதில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க யாருமே சம்பளம் வாங்கலை, இன்க்ளூடிங் ஹீரோயின் அக்ஷயா கண்டமுத்தன். இப்போ விஜய் டிவி ஆஹா கல்யாணத்தில் வந்து மெயின் ஹீரோயினாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அமைச்சர் ரிட்டர்ன்ஸ் படத்தில். ஸோ அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சார் உங்கள் நெக்ஸ்ட் படம் என்னன்னாங்க. சார் நான் இப்படி ஒரு கதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஜெய் விஜய்னு சொல்லி. ஸோ அந்த கதையை கேட்டாங்க. கேட்டோடனே சார் சூப்பராக இருக்குது சார் கதை, நான் இதை ஆக்ட் பண்ணோன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்னால் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் சம்பளம் கொடுக்க முடியாது. நான் வந்து இந்த கதைக்கே நிறைய பணம் கொடுத்துட்டேன். ஸோ இந்த கதையை வந்து நான் ரைட்ஸ் வாங்குறதுக்கு நிறைய பணம் செலவழிச்சிட்டேன். ஏன்னா கதை தான் முக்கியமாக இருக்குது. பட் ஆர்டிஸ்ட் வந்து இந்த படத்துக்கு எந்த ஒரு இமேஜும் இல்லாத ஆர்டிஸ்ட் தான் தேவை. அதாவது நியூ கமர்ஸ்னால் நல்லாயிருக்கும். ஸோ நான் நியூ கமர்ஸ் தான் போகிற பிளான்னா, இப்போ சார் நானும் நியூ கமர் தான் சார், என்ன நடிக்கிறீங்க நாங்கள். ஸோ அக்ஷயா கண்ணமுத்தன் அவங்க அமைச்சர் ரிட்டர்ன்ஸுக்கெலாம் சம்பளம் வாங்கி தான் ஆக்ட் பண்ணாங்க. பட் இந்த படத்தில் ஃப்ரீயாக நடித்தாங்க. மற்ற அக்ஷயா, அஹ் குட்டி அக்ஷயா, எல்லாருமே இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஃப்ரீயாக தான் ஆக்ட் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருக்குமே கதை பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே இந்த படத்தில் ஒரு அஹ், அவங்களும் ஒரு இதாக இருக்கணும்னு சொல்லி ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே பண்ணாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.